என்னாச்சு லேக்கா? ஏன் என்ன இவ்வளோ அர்ஜென்ட்டாக வர சொன்னீங்க?
டாக்டர், எங்கள் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் அவைலபிளாக இல்லை, அதனால தான் உங்களை கான்டாக்ட் பண்ணேன். இதோ இந்த பேஷண்ட்காக தான் உங்களை வர சொன்னேன் டாக்டர்.
சரிம்மா, என்னாச்சு இவருக்கு?
இது ஆக்சிடென்ட் கேஸ் டாக்டர். பிளட்டு நிறைய லாஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு நீங்கள் தான் டாக்டர் சொல்லணும்.
ஓகேம்மா, பிளட் குரூப் என்னன்னு செக் பண்ணிட்டீங்களா?
ஆ, செக் பண்ணிட்டேன் டாக்டர். O positive. அதுக்கப்புறம் பிளட் பேங்க்லேயும் நிறையா பேர்கிட்ட கேட்டேன் டாக்டர். பிளட்டு இன்னும் கிடைக்கவே இல்லை.
பெருசாக அடிபட்டிருக்க மாதிரி தெரியல இவரை பார்த்தா. பிளட்டு லாஸ் ஆயிருக்கனால தான் அவர் மயக்கத்தில் இருக்காருமா. பிளட் ஏற்றி 2 நாள் ரெஸ்ட் எடுத்தாருன்னா ரெடி ஆயிடுவாரு.
டாக்டர், நான் முடிஞ்ச வரைக்கும் பிளட் குரூப்க்கு அரேஞ்ச் பண்ண பார்த்தேன், ஆனால் கிடைக்கவே இல்லை. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல டாக்டர்.
இங்கே பாருங்க சிஸ்டர், இவரை பார்த்தாலே தெரியுது பிளட்டு நிறைய லாஸ் ஆயிருக்குன்னு. இதுக்கு மேலே வெயிட் பண்ணுறதா ரொம்ப உயிருக்கு ஆபத்தாயிரும், பார்த்துக்கோங்க. சீக்கிரமாக இம்மீடியட்டாக ஏதாவது பண்ண முடியுதான்னு பாருங்க.
சரிங்க டாக்டர். இவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நான் ஏதாவது அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன்.
பிளட்டு ஏற்றிட்டாவே அவர் நார்மல் ஆயிடுவாருமா. முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு ட்ரை பண்ணுங்க.
ஆ, சரிங்க டாக்டர்.
ஆமா, இவரோட அட்டெண்டர் எங்க?
வெளியே ஒரு பொண்ணு தான் இருக்காங்க, வர சொல்லிட்டா டாக்டர்?
ஆ, வர சொல்லுங்க.
சரிங்க டாக்டர், இருங்க வர சொல்கிறேன்.
பிரியா, நீ எங்க வாங்க?
சார், நீங்களா?
நான் வரது இருக்கட்டும், இவங்க யார் உனக்கு? நீ எப்படி இங்க?
அது வந்து சார், நான் காலேஜ் முடிச்சு பஸ்ஸில் வந்துட்டு இருக்கும்போது பஸ்ல இருந்து தவறி விழுந்துட்டாரு. அடிபட்டு நிறைய ரத்தம் போயிடுச்சு. கூட இருக்க யாருமே ஹெல்ப் பண்ணல. நான் தான் ஆம்புலன்ஸ் பிடிச்சி இங்கே அட்மிட் பண்ணேன் டாக்டர்.
என்ன சொல்ற பிரியா?
ஆமாம் சார், வேற என்ன பண்ணுறது, யாருமே ஹெல்ப் பண்ணல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால தான் உயிருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நான் தான் இவரை கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆமா, இவங்க யாருன்னு உனக்கு தெரியுமா?
இல்லை சார், எனக்கு தெரியாது. எனக்கு யாருன்னே தெரியாது. நான் அவரை ஹெல்ப் பண்ணக்காக தான் அட்மிட் பண்ணேன்.
ஓ அப்படியா, பரவாயில்லையம்மா, இவ்வளோ நல்ல மனசு உனக்கு.
என்ன சார் பண்ணுறது, உயிருங்கிறது போனால் வராதுல்ல, அதனால தான் நான் ஹெல்ப் பண்ணேன்.
பரவாயில்ல பிரியா, உங்க அப்பா உன்னை நல்லா வளர்த்திருக்காரு.
சார், இவர் இப்போ எப்படி இருக்காரு? உயிருக்கு எந்த ஆபத்து இல்லையே. அடுத்து என்ன பண்ணுறது சார்?
பைதவே பிரியா, பிளட்டு நிறைய லாஸ் ஆயிருக்கு. இம்மிடியட்டா பிளட் ஏற்றினா மட்டும்தான் இவர் பொழைப்பாரு. பிளட் குரூப் வந்து ஓ பாசிட்டிவ். உனக்கு என்ன பிளட் குரூப்மா?
என்ன சொல்றீங்க சார்?
ஏன் பிரியா?
எனக்கும் ஓ பாசிட்டிவ் தான் சார். என்னோட பிளட் குரூப் இவருக்கு சேருமா?
ஏ சூப்பர்டா, உண்மையாக சொல்ற? உன் பிளட் குரூப் ஓ பாசிட்டிவா?
ஆமாம் சார், என் பிளட் குரூப் ஓ பாசிட்டிவ் தான். என்னோடது சேரும்னா சீக்கிரமாக பிளட் எடுத்து இவருக்கு ஏற்றுங்க சார். உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் இருக்கணும்.
சிஸ்டர் நிறைய பிளட் பேங்க்ல அரேஞ்ச் பண்ணி பார்த்தாங்க, கிடைக்கலன்னாங்க. அப்படின்னா பரவாயில்லையேம்மா, ஒன்றை வச்சு பிளட் ஏற்றிடலாமே.
அப்படின்னா ரொம்ப நன்றி சார். என் பிளட்டே ஏற்றிருங்க.
சரிம்மா பிரியா. சிஸ்டர் இங்க ஒரு நிமிஷம் வாங்க.
சொல்லுங்க சார்.
என்ன சிஸ்டர், பிளட் குரூப்புக்கு இருக்கவங்கள இங்கே வச்சுக்கிட்டு நீங்கள் பிளட்டை வெளியே அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க?
என்ன சார் சொல்றீங்க? இங்கே யாருக்கு சார் பிளட் குரூப் இருக்கு?
இங்கே பாருங்க, உங்க பக்கத்தில் இருக்காங்களே பிரியா, அவங்களோட பிளட் குரூப்பு ஓ பாசிட்டிவ் தான். நீங்கள் அவங்களோட பிளட்டே ஏற்றிருங்க.
என்னம்மா பிரியா, அப்படியா? நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. அக்கா, நீங்கள் என்கிட்ட கேட்கவே இல்லையே என்ன பிளட் குரூப். கேட்டிருந்தா நான் அப்பயே சொல்லியிருப்பேன்.
அப்படியாம்மா, சரிம்மா, அப்போ உன் பிளட்டே ஏற்றிடலாம். ஆமாம் சார், உனக்கு எப்படி தெரியும்?
சிஸ்டர், எனக்கு தெரிஞ்சவரோட பொண்ணு தான்.
சரிங்க சார், இமீடியட்டாக நான் இப்போ ஏற்பாடு பண்ணுறேன் பிளட் ஏற்றுறதுக்கு.
ஆ சரிங்க சிஸ்டர், பிளட் எதுனாவே நார்மல் ஆயிடுவாரு. பார்த்துக்கோங்க, எதுனா எனக்கு கால் பண்ணுங்க.
ஆ okay sir.
Priya, எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிடுமா வீட்டுக்கு, அப்பா தேடி வரல.
ஆ சரிங்க சார், நான் கிளம்பிடுறேன்.
ஓகே பிரியா, நான் வரேன். சிஸ்டர் வரேன்.
ம் சரிங்க டாக்டர், போயிட்டு வாங்க. என்னது ரொம்ப தலை சுத்தலாகவே இருக்கேன், உமட்டிக்கிட்டு உமட்டிக்கிட்டு வருது. காஃபியே குடிக்க முடியாது போலயே. நான் வேற காஃபி போட்டுட்ருக்கேன், வேஸ்ட்டாக போயிடும் போலயே. இதில் என்னால் சமைக்கவே முடியாது. அத்தை வேற சமைக்கலையான்னு கேட்குறாங்க. நான் என்ன தான் பண்ணுறது கடவுளே, என்னை இப்படி கொண்டாந்து நிறுத்திட்டியே. இதில் எப்படி தான் நான் சமைப்பேன்? உடம்பும் ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஒரு மாதிரி உமட்டிக்கிட்டு உமட்டிக்கிட்டு வருதே. அத்தைக்கிட்ட சொல்லலாம்னு பார்த்தா அவங்க ஏதாவது மனசுல ஆசை வளர்த்துக்கிட்டா என்ன பண்ணுறது? நம்மளே ஒருத்தவங்களுக்கு ஆசை வளர்த்தக்கூடாது. உண்மை என்னன்னு தெரியாமல் எதுக்கு வேணும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கணும். ஐயோ ஐயோ முடியலையே, தலை ரொம்ப சுத்துதே. உள்ள போனா இன்னமா காப்பி வைக்கிறா. நம்ம போய் குளிச்சுட்டே வந்தாச்சு. என்ன பண்றா இவ்வளோ நேரம்? கிச்சன் இவ்வளோ நேரம் இருக்காளா என்ன? என்னதான் பண்றான்னு எட்டி பார்க்கலாம். டயர்டா இருக்கு, சமைக்க முடியலன்னா பார்த்தா இவ்வளோ நேரம் கிச்சன்ல கிடக்கா. ஒரு வேளை சமைச்சிட்டு இருந்தாலும் இருப்பா. சரி போய் பார்ப்போம். ஐயோ என்னது இது, இப்படி மயக்கம் போட்டு கிடக்குறா? இவ பேர் என்னமோ சொன்னாங்களே, ரம்யா. ஐயோ எந்திரிக்கவே மாட்டேங்கிறாளே. ஐயோ என்ன எதுனே தெரியலையே. ஒரு மாதிரி டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா இங்க பார்த்தா மயக்கம் போட்டு கிடக்குறா. அது கூட தெரியாம நான் அங்க இருந்திருக்கனே. கடவுளே என்ன பண்றது இப்ப? ஐயோ கடவுளே என்ன எதுன்னு ஒன்றும் தெரியலையே. ரகு ஃபோன் பண்ணலாமா? என்ன பண்றது எது பண்றது? கையும் உள்ள காலும் இல்லையே. பேசாம தண்ணி எடுத்து தெளிப்போம். எந்திரிக்கலைன்னா ரகுக்கு ஃபோன் பண்ணிடுவோம். எனக்கு வேற பயமா இருக்கு. என்ன நடந்தது ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. கடவுளே இந்த பிள்ளைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. தண்ணி சொம்புங்க இங்கே தான் இருக்கு, எடுத்து தெளிக்கலாம். எம்மாடி ரம்யா ரம்யா ரம்யா. ஐயோ தண்ணி தெளிச்சாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறாளே, என்ன ஆச்சு இந்த பிள்ளைக்கு? ரம்யா எந்திரிக்கவே மாட்டேங்கிறா, சரியா வராது. ரகுக்கு கால் பண்ணி சீக்கிரம் அவனை வர சொல்லணும். ஹலோ ரகு.
என்னம்மா, எதுக்கு கால் பண்ணீங்க?
ரகு நான் சொல்றது கொஞ்சம் கேளுப்பா.
என்னம்மா சொல்லணும்? நான் தான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்ல, எனக்கு ஏன் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்றீங்க? ஃபோனை வைங்க, எனக்கு வேலை கிடக்கு.
டே ப்ளீஸ், நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு. இங்க உன் பொண்டாட்டிக்கு.
ஹலோ, என்ன என்ன சொன்னீங்க? ரம்யாக்கா?
ஆமா ரகு, உன் பொண்டாட்டி கிச்சன்ல மயக்கம் போட்டு கிடக்குறாடா. என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. வந்து பார்த்தா கீழே மயக்கம் போட்டு கிடக்குறா. எனக்கு பயமா இருக்குடா, கொஞ்சம் நீ வீடு வரைக்கும் வரியா? என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுப்பா. தண்ணி தெளிச்சு பார்த்தேன், எந்திரிக்க மாட்டேங்கிறா.
என்ன சொல்றீங்கம்மா? ரம்யாக்கு என்ன ஆச்சு?
அதான் சொல்றேனே, எனக்கு எதுவுமே தெரியலப்பா. மயக்கத்துல இருக்கா. நான் தண்ணி தெளிச்சாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறா. எனக்கு பயமா இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா.
சரிம்மா, நீங்க அவளை பாத்துக்கோங்க, நான் வந்துடுறேன். சீக்கிரமா வந்துடுறேன், 2 நிமிஷத்துல.
ஆ சரி ரகு, கொஞ்சம் வா.
சரிம்மா, பயப்படாதீங்க, வந்துடுறேன்.
என்னதான் இருந்தாலும் இவளும் இந்த வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளை தானே.
நான் தான் நிறைய விதத்தில் இவ்வளோ தப்பாக நினச்சிட்டேன் போல. பாவம், இவளுக்கு ஒன்றுனா என் மனசு துடிக்குதே. கடவுளே, ரம்யாவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, அவன் நல்லா இருக்கணும். தப்பு பண்ணதெல்லாம் நான் தானே, எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு. வாழ வேண்டிய பிள்ளைக்கு எதையும் பண்ணிடாத கடவுளே. இந்த பிள்ளை வாழ வேண்டிய வயசு, எதுவும் ஆகக்கூடாது. நீதாம்மா எங்களுக்கு துணையா இருக்கணும். ரகு வரானா இல்லையான்னு வெளியே போய் பார்க்கலாம். சீக்கிரமா வந்தானா தான் அவனை கூட்டிட்டு வந்து இவளுக்கு என்னாச்சுன்னு பார்க்க முடியும். போய் வெளியே நின்று பார்ப்போம். இங்க பாரு தினேஷ், நான் தான் சொல்றேன்ல, என்னால முடிஞ்ச அளவுக்கு போராடிட்டு தான் இருக்கேன். எவ்வளவு சீக்கிரம் எல்லா பணத்தையும் சுருட்ட முடியுமோ சுருட்டிட்டு நான் வந்துருவேன். தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கடா. அவசரப்படுத்தி நின்னா நான் என்ன பண்றது சொல்லு? உன் அவசரத்துக்குலாம் இங்க எதுவும் நடக்காது. காவியா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? டேய், நான் தான் சொல்றேன்ல, அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்டா. நான் என்ன பண்றது? அவ இருக்க வேண்டிய இடத்துல நான் இருந்திருக்கணும். எல்லாம் சீக்கிரமா வேலை முடிஞ்சிருக்கும். எல்லாமே சொதப்பிடுச்சு. நான் என்ன பண்றது சொல்லு? அவன் லவ் மேரேஜ் பண்ணிட்டான். அதனால சொத்து இனி நம்ம கைக்கு கிடைக்குங்கிறது டவுட்டு தான். ஆனா நீ அவசரப்படுற, நான் என்னதான் பண்றது சொல்லு? இவ என்ன பேசிட்டு இருக்கா? காவியா, இங்க பாரு தினேஷ், நான் தான் சொல்றேன்ல, எனக்கு இன்னும் ஒரே ஒரு வாரம் மட்டும் டைம் கொடு. முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ நான் பண்றேன். அப்படி இல்லைன்னா நான் திருடிட்டு தான் வரணும். உனக்கு ஓகேவா? திருடிட்டு ஜெயிலுக்கு போய் உட்காந்தா உனக்கு ஓகேவா சொல்லு? அடி பாவி சண்டாளி, உன்னை போய் நம்பினேடி. நீ இப்படி ஒரு கேடு கெட்டவளா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என் குடும்பத்தை கெடுக்க வந்தவளே. எனக்கு நீ சொல்றது எல்லாமே புரியுது, நான் சொல்றதா உனக்கு புரிய மாட்டேங்குது. அந்த ரம்யாவை இப்பதான் என் வலையில விழுக வச்சிருக்கேன். இனி அத்தனை கொஞ்சம் கொஞ்சமா காய் நவுத்தி அவரை என் வலையில விழுக வைக்கணும். இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பா தாண்டா போக முடியும். நீ அவசரப்படுற மாதிரி இருந்தா எதுவுமே நமக்கு நடக்காது. புரிஞ்சுதா? உனக்கும் எனக்கும் எல்லாம் நடக்கணும்னா நீ பொறுமையா இருக்கணும். மோடி, அது வரைக்கும் என் காய் என்ன புளியங்க பறிச்சிட்டு இருக்குமா? அடியே வீணா பண்ணவளே, உன்னை வீட்டை விட்டு துரத்துனாதான் இந்த வீடு விளங்கும் போலயே. போயும் போய் உன்னை கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள நாடு வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்க மாதிரி என்ன சொல்லணும்? சி, இவளா ஒரு பிள்ளையா? இவளை போய் ரவுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். பாவி பாவி, எப்படி குடும்பத்தை கெடுக்க இப்படி வேஷம் போட்டுட்டு திரியறா? சரி தினேஷ், நான் வச்சிடறேன். ரொம்ப நேரம் என்னால பேச முடியாது. நீ பேசுடி, நீ பேசு. ரொம்ப நேரம் இல்ல, இன்னும் எவ்வளவு நாள் வேணாலும் பேசு. மவளே, உனக்கு கூடி சீக்கிரம் ஒரு முடிவு கட்டுறேன்டி. அங்க என் மருமக சாக கிடக்குறா. ஆனா இவ வந்து சொத்தை சுருட்டுன்னா அமுத்திட்டு போகணும்னு பாத்துட்டு இருக்காளே. இவள சும்மா விடக்கூடாது. முதல்ல ரம்யாக்கு என்ன ஆச்சுன்னு பாக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கேட்டு கட்டவளுக்கு ஒரு முடிவு கட்டிக்கலாம். வீணா போனவ. சரி, உள்ள போவோம். எவ்வளவு நல்லா இங்கே நின்று பேசிட்டு இருக்காது, யாருக்காவது டவுட் வந்துடும்.
ஆமா, என்னம்மா இங்க நின்றுருக்கீங்க? நான் உங்களை ரம்யா பக்கத்துல தானே இருக்க சொன்னேன். ரம்யாவுக்கு என்னாச்சு?
ரகு, ஒன்றும் இல்லைப்பா, பதட்டப்படாத. ஒரு மாதிரி மயக்கம் வந்து விழுந்துட்டா போல. நான் வெளியே தான் உட்காந்துருந்தேன். நான் சரியா கவனிக்கலப்பா. என்னடா இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு போய் பார்த்தேன், மயக்கம் போட்டு கிடக்குறா. நீ வாப்பா, என்னன்னு பாரு.
சரிம்மா, சரி வாங்க போலாம்.
சீக்கிரம் வா.
ரம்யா, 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 நான் ரகு வந்திருக்கேன். ரம்யா, கண்ணை முழிச்சு பாரு. ரம்யா.
இவ்வளோ நேரமா இப்படி ஏதாப்பா கிடக்குறா. நீ கொஞ்சம் என்னன்னு பாருப்பா, இல்லைன்னா ரூமுக்காவது தூக்கிட்டு போ.
இருங்கம்மா, கையை பிடிச்சு நான் செக் பண்ணி பார்க்குறேன்.
ஆ சரிப்பா, பாரு. ஒன்றும் ஆகாத, பயப்படாத.
ரம்யா, உன்னை இந்த நிலைமையில நான் பார்க்கணும். ரம்யா.
என்ன, ரம்யா ப்ரெக்னெண்டா இருக்காளா? ரம்யா,
என்ன ஆச்சு?
ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
சரிப்பா.
ரம்யா, அம்மா, ரம்யா ப்ரெக்னெண்டா இருக்காம்மா.
என்னப்பா சொல்ற? உண்மையாவா?
ஆமாம்மா, கையை பிடிச்சு பார்த்தாலே தெரியுது ரம்யா ப்ரெக்னெண்டா இருக்காம்மா. ப்ரெக்னன்சி சிக்னஸ்ல தான் மயக்கம் போட்டு விழுந்திருக்கா. ஐயோ, நான் இப்போ என்ன பண்றது?
தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆரீரா.
ஐயா ரகு, என் மருமகளை பார்த்து தூக்கிட்டு போ. ரூமுக்கு பூ மாதிரி தூக்கிட்டு போகணும்.
என்னம்மா ஆச்சரியமா இருக்கு, என்ன திடீர்னு மருமக மேல கரிசனம்?
என்னடா பண்றது, ஆயிரம் தான் இருந்தாலும் என் வீட்டு வாரிசா அவ வயிற்றுல சுமந்துட்டு இருக்கா. அப்படியெல்லாம் ஏனா தானோன்னு அவளை பார்க்க முடியாது. என் மருமக அவளை நான் பத்திரமா பார்த்துக்கணும். நீ கூட்டிட்டு போய் என் மருமகளை.
ஆமா, என்ன உண்மையிலுமே தெரிஞ்சிட்டீங்களா என்ன?
ஏண்டா அவ்வளோ பாடுபட்டு உனக்கு ஃபோன் பண்ணி உன்னை வர வச்சிருக்கேன், என் மேல உனக்கு இன்னும் நம்பிக்கை வரலையா? ஏ ரகு?
அந்த ஒரு காரணத்தால தான் நான் உங்களை நம்புறேன், நீங்க திருந்திட்டீங்கன்னு.
ஆமா, என்ன சீக்கிரமாவே பாட்டி ஆக்கிட்டீங்க, அந்த சந்தோஷம் தான். எல்லாத்தையும் வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் மருமகளை இனிமே நான் பத்திரமா பாத்துக்குவேன். உனக்கு கவலையே வேண்டாம் ரகு.
நல்லா தான் இருக்கு இதெல்லாம். எப்பயும் மாறாம இருந்தீங்கன்னா அதுவே போதும்.
சரிப்பா, நீ மேலே கூட்டிட்டு போய் படுக்க வை.
ஆ சரிங்கம்மா.
அம்மா அம்மா இங்க நிமிஷம் வாங்கம்மா, நான் ரெடி ஆயிட்டேன். அம்மாடி மலரு. அம்மா ரெடி ஆயிட்டேம்மா, ஃபங்க்ஷனுக்கு கிளம்பட்டுமா? ஏண்டி ரெடி ஆயிட்டு கிளம்பட்டுமான்னு கேட்குற? போயிட்டு வா, நான் தான் போயிட்டு வான்னு அப்பளையாவே சொல்லிட்டேன்ல. ஏம்மா இன்னும் உனக்கு போகணுமா வேணாமான்னு இருக்குதா? இல்லைம்மா, அப்பா தான் வேண்டாம் விருப்பா போக வேணான்னு சொல்றாரு. நான் என்னம்மா பண்றது? நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போறேன், நான் என்ன சொல்லாமையா போறேன் சொல்லுங்க. புரியுதுமா, அவரு கிடக்குறாரு, நீ போயிட்டு வா. நான் தான் உன்னை அப்பயே போக சொல்லிட்டேன்ல. நீ எல்லாம் எதுக்கும் வருத்தப்படாத, சந்தோஷமா போயிட்டு அங்க என்ன பண்றாங்களோ பார்த்துட்டு வா, சரியாம்மா? அம்மா அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும். என்னம்மா? அம்மா நான் அவரோட வீட்டுக்கு போயிட்டு வரலான் இருக்கேன். யார் வீட்டுக்கு? கதிர் வீட்டுக்கு போயிட்டு அவங்க பாட்டியை பார்த்துட்டு வரலான் இருக்கேன். நீங்க சொன்னா நான் போறேன். அனுப்பலாமா வேணாமா? போட்டுன்னு சொல்லி கேட்குறா. நம்ம தான் அந்த பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி தரதுன்னு ஆயிடுச்சு. சரி போயிட்டு வரட்டும் விடுவோம். ஆமா வேண்டானா விடுங்கம்மா. சரிம்மா, உனக்கு என்ன அங்கே போகணுன்னு தானே விருப்பம், போயிட்டு வா. என்னம்மா சொல்றீங்க, உண்மையாவா? எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்றீங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏம்மா சரின்னு சொன்னாலும் ஏன் சரின்னு சொன்னேங்கிற, சரின்னு சொல்லலைன்னா கோவப்படுற, நான் என்னதான் பண்றது சொல்லு. சரிங்கம்மா, சும்மா தான் கேட்டேன். போயிட்டு பத்திரமா வா, சரியா? அப்பாவை நான் பாத்துக்கிறேன். ம் சரிங்கம்மா, அப்ப நான் வரேன். ம் சரிடி. அம்மா இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு நீங்க சொல்லவே இல்லையே. அழகா தேவதை மாதிரி இருக்க, கல்யாண கலை வந்த மாதிரி இருக்கு உன் முகத்தை பார்க்கும்போது. அப்படியாம்மா? சரிங்கம்மா, சரி நான் வரேன். சரிம்மா மலரு, போயிட்டு வா. ஐயா கதிரே, இப்பெல்லாம் என்ன உனக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் நல்லா இருக்கு. ஏய்யா எங்கதான் எடுக்கிற ட்ரெஸ் எல்லாம்?
வேற எங்க பாட்டி, கடையில தான்.
ஐயா கதிரு, கிண்டல் தானே வேண்டாங்கிறது. ம்.
பின்ன என்ன பாட்டி, எல்லாரும் எடுக்கிற கடையில தான் நானும் எடுப்பேன். நான் மட்டும் என்ன தனியாவா போய் எடுத்துட்டு வருவேன்? என்னமோ எனக்கு ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாய்யா கதிரு, உனக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகா தான் இருக்கும்.
சரி பாட்டி, நேரம் ஆயிடுச்சு, ஃபங்க்ஷன் வர போகணும், போயிட்டு வரேன்.
ஆமா, உன்னோட ஆளு வராளா இல்லையா?
பாட்டி வர வர நீங்க நல்லா கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்ட.
பாரு, சொன்னோட தான் எனக்கு வெக்கத்தை.
போங்க பாட்டி, எப்ப பாரு கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க.
சரி சரி, இந்த பிள்ளை வருதான்னு தான் கேட்டேன். கேட்டோன்னே அவ்வளோ சந்தோஷம். அப்ப மலர் வரா அப்படிதானே?
ஆமா பாட்டி, மலருந்தா வரா.
ஆமா, என்ன அங்கேயே பார்த்துட்டு இருக்க?
பாட்டி அங்க திரும்பி பாருங்க கொஞ்சம்.
யாரு வரா? அடி ஆத்தி, இந்த வீட்டு மருமக இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறா?
ஏ மலரு, இங்க என்னடி அதிசயமா இருக்கு, வரேன்னு சொல்லவே இல்ல, சர்ப்ரைஸா?
ஆமாங்க பாட்டி.
சமாடி, வாமா வாமா, என் வீட்டு மருமகளே வா வா.
வரேன் பாட்டி. பாட்டி நல்லா இருக்கீங்களா பாட்டி?
நல்லா இருக்கெல்லாம் இருக்கட்டும், என்னடி வரேன்னு சொல்லவே இல்ல?
சர்ப்ரைஸா இருக்கட்டும் தான் சொல்லாம கொள்ளாம வந்தேன். பாட்டி உங்களுக்கு நான் வந்தது பிடிச்சிருக்கா இல்லையா?
சமாடி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ வருவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலாமா? என் வீட்டுக்கு நீ முத முதல்ல வந்திருக்க. உன்னை ஆரத்தி எடுத்துதான் வர வைக்கணும். இருமா சித்த நிலமா, நான் வந்துடுறேன்.
பாட்டி பாட்டி அவசரப்படாதீங்க, நான் அவர் கூட கிளம்புற பாட்டி, டைம் ஆயிடுச்சு. கண்டிப்பா இன்னொரு நாள் வரேன். நான் எதுக்காக வந்தேன்னா உங்களை பார்த்துட்டு சாரி எப்படி இருக்குன்னு காட்டிட்டு போலான்னு தான் வந்தேன். சொல்லுங்க பாட்டி, சாரி எனக்கு எப்படி இருக்கு?
உனக்கு என்னடி தங்கம், லட்சணமா தேவதை மாதிரி இருக்க. இதெல்லாம் நான் சொல்லவா வேணும்?
ஆமா ஆமா, இன்னைக்கு ரொம்ப கியூட்டா இருக்கடி.
எல்லாம் இருக்கட்டும், அது என்னடா அந்த பிள்ளைய வாடிப்படி வாடிப்படின்னு கூட்டிட்டு இருக்க? இன்னும் கல்யாணமே பண்ணல, அதுக்கு எதுக்கு இப்படி கூப்பிட்டு இருக்க?
பாட்டி பாட்டி ஏன் பாட்டி இவ்வளவு கோபப்படுறீங்க?
பின்ன என்னமா மலரு, வாடி படி கூப்பிடுறது நல்லா இருக்கு. கொஞ்சம் கூட உனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியறதில்ல.
பாட்டி, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவ தானே, அவளை கூப்பிட்டா என்ன தப்பு?
கூப்பிடு, தப்பில்ல. இன்னும் கல்யாணம் ஆகல இல்ல, எதுக்கு இப்படி எல்லாம் கூப்பிட்டு இருக்க? நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? உங்க ரெண்டு பேத்தையும் தப்பா நினைப்பாங்க.
நினைப்பாங்க நினைப்பாங்க, நானும் அவளும் கல்யாணம் பண்ணிக்க போறேன், என் பொண்டாட்டி ஆக போறா, அவளை நான் பாடி பொடி தான் கூப்பிடுவேன். இதுல உனக்கு என்ன பிரச்சனை பாட்டி?
வாய் மட்டும் நல்லா வக்கனையா பேசிடா. எந்த இடத்துல எப்படி பேசணும், ஒரு இடம் ஒரு லெவல்னு ஒண்ணு இருக்கு, அது தெரியாது போய் பேசிட்டு இருக்காங்க.
பாட்டி நான் இங்க வந்ததே தப்புன்னு நினைக்கிறேன், இப்படி சண்டை போடாதீங்க.
செம்மடி, அப்படி இல்லம்மா, இப்ப இருந்தே சொல்லி வச்சாதான் அவன் கேட்பான். நீ எதுவும் நினைச்சுக்காதடித்தாங்க, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா. நேரம் வேற ஆயிடுச்சுங்கிறீங்க, இன்னொரு நாள் கண்டிப்பா வரணும், சரியாம்மா?
ம் சரிங்க பாட்டி, நான் போயிட்டு வரேன்.
ம் சரிம்மா.
ம் மேடம், நம்ம போறதுக்குள்ள ஃபங்க்ஷனே முடிஞ்சிடும், கொஞ்சம் வந்தீங்கன்னா பரவாயில்ல.
ம் கூட்டிட்டு போ உன் பொண்டாட்டிய. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கம்மா.
சரிங்க பாட்டி, நாங்க வரோம். எங்க வாங்க போலாம்.
ம் சரிம்மா. என் கண்ணே பற்றும் போல தேவதையாட்டம் இருக்கா என் மருமக. நல்லா இருக்கட்டும், சந்தோஷமா போயிட்டு வரட்டும்.
காலேஜ்ல எல்லாத்துக்கிட்டையும் விசாரிச்சாச்சு, இவ இங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வேற எங்க தான் போயிருப்பான்? பேசாம போய் டான்ஸ் கிளாஸ்லயும் விசாரிச்சுட்டு வந்துட வேண்டியதான். அவங்க கிட்ட கேட்டாதான் என்ன ஏதுன்னு தெரியும். ஒருவேளை எங்காவது போயிட்டாளா, கல்யாணம் வேற நிறுத்த சொல்லிட்டே இருக்கும்னு. ஐயோ, கடைசியில நம்ம மேல பழி வரும். என்ன பண்றது? அடுத்து ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். எங்க போயிருக்கான்னு தெரிஞ்சதான் நமக்கு நிம்மதியா இருக்கும். ஃபர்ஸ்ட் டான்ஸ் கிளாஸ்ல போய் கேட்டு அடுத்து என்ன பண்ணு யோசிக்கணும். அண்ணா, கல்யாணத்துக்கு 2 மாலை கொடுங்கண்ணே. யார் இவனுங்க? பின்னாடி இருந்து பார்த்தா நம்ம காலேஜ் பசங்க மாதிரி இருக்கானுங்க. யாரு?
டேய் மாப்பிள, ரெண்டு ரோஸ் மாலை மாதிரி வாங்குடா. அண்ணா ரோஸ் மாலையே கொடுத்துங்கண்ணே. ரெண்டு எவ்வளோண்ணா? தம்பி ரோஸ் மாலை ஒன்று 1200 ரூபா வரும்பா. ரெண்டு வந்து 2400 ரூபா. பரவாயில்லண்ணே, எவ்வளோ வருந்தா என்ன, கொடுங்க ரோஸ் மாலையாவே. எதுக்கு இவனுங்க மாலை வாங்கிட்டு இருக்கானுங்க? யாரு பக்கத்துல போய் பார்ப்போம். அண்ணா இங்க மஞ்சள் கயிற்றுல தாலி கிடைக்குமாண்ணே? கிடைக்கும்பா. என்ன திருட்டு கல்யாணமா? அண்ணா திருட்டு கல்யாணம்லாம் இல்லைண்ணே, வீட்டுல பேரண்ட்ஸ் ஒத்துக்கல, அதனால நானும் என்னோட லவரு கல்யாணம் பண்ணிக்க போறோம். என்னது இது கல்யாணம் என்னென்னமோ பேசிட்டு இருக்கானுங்க. நம்ம காலேஜ் பசங்க தான் தேர்ட் இயரு. ஒருவேளை அவளுக்கு இது கடத்திட்டு போயிட்டானுங்களோ? தம்பி பொண்ணு விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணிக்குது, இல்ல இழுத்துட்டு போய் கல்யாணமா? இல்லண்ணே விருப்பப்பட்ட கல்யாணம் தான். நீங்க தாலியும் அதுக்கப்புறம் ரெண்டு மாலையும் கொடுத்துருங்க. ஃபாலோ பண்ணிட்டு போயிடலாம். தம்பி உங்களுக்கு என்ன வேணும்? ஆ அண்ணா ரெண்டு முழம் மல்லிப்பூ. சரிங்க தம்பி இருங்க, இவங்களை முடிச்சுட்டு தரேன். பரவாயில்லண்ணே, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டு, நான் பக்கத்து கடையில் வாங்கிக்கிறேன். தம்பி இருங்க. பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க அவங்கள பாருங்க. அண்ணா எங்களுக்கு டைம் ஆகுது, நீங்க எங்களுக்கு கொடுங்க. சரி தம்பி கோவப்படாதீங்க, இருங்க தரேன். ஏதோ பிஸியா இருக்கு, இவனுங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போனா கண்டுபிடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஒருவேளை ஷர்மி அவனுங்க கடத்தி வச்சிருந்தா, இல்ல விருப்பப்பட்டு கல்யாணங்கிறாங்க. ஒருவேளை அவ லவ் பண்றாளோ என்னமோ, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே கடவுளே. சரி என்னதான் நடக்குதுன்னு பின்னாடியே போய் பார்ப்போம். இவனுங்க பின்னாடி போறது இவனுக்கு தெரியக்கூடாது. ஆமா அந்த பக்கம் ஒளிஞ்சு நின்றுதான் இவனுங்களை ஃபாலோ பண்ணணும்.
என்னது இது, உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. இது என்ன இடம்? நான் எப்படி இங்கே வந்தேன்? ஐயோ, நாம எப்படி இங்கே வந்தோம்? ஐயோ, கைத்தால கட்டி வச்சிருக்கு. யார் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தா? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே. யாராச்சும் இங்கே இருக்கீங்களா? ஹலோ, எக்ஸ்கூஸ் மீ, யாராவது இங்கே இருக்கீங்களா? யார் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க? ப்ளீஸ் கட்டை அவுத்து விடுங்க ப்ளீஸ். யாராச்சும் இருக்கீங்களா? வாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. யார் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க? ஐயோ, நான் எப்படி இங்கே வந்தேன்? கிளாஸ் போகணுன்னு தானே நான் நினச்சிட்டு இருந்தேன். கடவுளே, என்னை ஏன் கடவுளே இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற? ஒரு கஷ்டம் போனால் இன்னொரு கஷ்டம் வருது. நான் எப்படி தான் இங்கே வந்தேன்? ஒருவேளை கார்த்திக் சார் தான் என்னை கடத்திட்டு வந்து இங்கே கட்டி வச்சிருப்பாரோ? நான் கிளாஸ்க்கு போகிறேன்னு அவர்கிட்ட தான் சொன்னேன். அவரு தான் இப்படி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன் தான் இப்படி எல்லாம் பண்ணுறாரு? கல்யாணம் பிடிக்கலைங்கிற காரணத்தால தான் இப்படி பண்ணியிருப்பாரு. நான் இதுக்கு மேலே எப்படி தான் அந்த கல்யாணத்தை நிறுத்த போகிறேன்னு தெரில. ஓ, கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தான் என்னை கூட்டிகிட்டு வந்து இங்கே கட்டி போட்டு வச்சிருக்கீங்க, அப்படி தானே கார்த்திக் சார்? ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ? என்னானாலும் சரி, நானே இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன். ப்ளீஸ் இந்த கட்டை அவுத்து விடுங்க sir. Karthik sir, please sir.
நீங்க தான் என்னை கூட்டிட்டு வந்தாங்க?
டேய் மச்சான், உன் ஆளுக்கு மயக்க தெரிஞ்சிச்சு போலடா, எந்திரிச்சுடா.
டே பொறுக்கி, என்னை எதுக்குடா இங்க கூட்டிட்டு வந்த? நீ மட்டும்தான் இருக்கியா? ஓ, அந்த கருவாயன் இங்கே தான் இருக்கானா?
ஹே செல்லாம், என்னடி கருவாயன் கருவாயங்கிறா? சரி சரி, உன் ஆசை என்ன வேணாலும் கூப்பிட்டுக்கோ.
டே லூசு, எதுக்குடா என்னை இங்க கடத்திட்டு வந்தீங்க? அப்ப நீங்க தான் என்னை கடத்திட்டு வந்தீங்களா?
ஆமா ஆமா, நானும் இவனும் தான் கடத்திட்டு வந்தோம். எதுக்குன்னு தெரியுமா? டேய் மச்சான் இருடா, அதை நான் சொல்றேன். சரி நீயே சொல்லு.
எதுக்குடா என்னை கடத்திட்டு வந்தீங்க? யார் சொல்லி என்னை கடத்திட்டு வந்தீங்க?
யார் சொல்லியும் இல்ல, நான் சொல்லிதான் இவனும் நானும் உன்னை கடத்திட்டு வந்தோம்.
எதுக்காகடா என்னை கடத்திட்டு வந்தீங்க? ஏன்டா இப்படி பண்றீங்க?
எதுக்காகவா? லூசு, உனக்கு எனக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம் ஆக போகுது, அதுக்கு தான் உன்னை கடத்திட்டு வந்தோம்.
என்ன கல்யாணமா?
ஆமாண்டி, நானும் உன்கிட்ட எவ்வளவோ நாள் கேட்டு கேட்டு பார்த்தேன், நீ ஒத்துழைக்கவே மாட்டேங்கிற. இதுக்கு மேல விட்டா சரியா வராது. கடைசியில அந்த கருவாயன் காட்டி வந்து உன்னை கல்யாணம் பண்ணிட்டு போறக்கா. அதுக்காக தான் நானே களத்துல இறங்கிட்டேன். ஓ, இவனுக்கு இங்கதான் அவளை கொண்டாந்து கட்டி போட்டு வச்சிருக்கானுங்களா? அப்ப நான் நினைச்சது சரியா தான் போச்சு.
என்னை எதுக்காகடா இங்க கூட்டிட்டு வந்திருக்க? உனக்கு என்ன பைத்தியமா? ஏன்டா இப்படி பண்ற? நான் தான் 1000 டைம் சொல்லிட்டேன், உனக்கு எனக்கு ஆகாது, உன்னை எனக்கு பிடிக்காதுன்னு. அப்புறம் ஏன் உன் மர மாட்டேங்குது, ஏற மாட்டேங்குது?
பிடிக்கலன்னா என்னடி, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பிடிக்கும். இப்ப பிடிக்கலன்னா ஒன்னும் தப்பு இல்லை. என்னது இது, கல்யாணமா? மச்சான் நீ குளிச்சுட்டு சீக்கிரம் வாடா, தாலி கட்டுவியா. அப்பதான் இவளை யாரு வந்து கூட்டிட்டு போனாலும் இவன் நம்ம பக்கமே இருப்பா.
டே லூசுங்களாட்ட பண்ணாதீங்கடா, என்னை அவுத்து விடுங்கடா. எனக்கு பரதநாட்டிய கிளாஸ் இருக்கு, நான் போகணும், ப்ளீஸ்.
என்னடி உனக்கு பரதநாட்டிய கிளாஸ்? இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் உனக்கு சொல்லித்தரேன் என்னென்ன கிளாஸ்னாலும். ஓஹோ, அப்ப விருப்பமே இல்லாம அவளை கல்யாணம் பண்றதுக்கு அவனை கூட்டிட்டு வந்திருக்கானா? சரி சரி, களத்துல நம்மளும் இறங்கிட வேண்டியதான்.
இங்க பாருடா, நான் கார்த்திக் சாரை தான் லவ் பண்றேன், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. ஆனா என்ன ஆனாலும் சரி, நீ என் கழுத்துல தாலி மட்டும் கட்டுன உன் கையா இருக்காது, அதை நீ பாத்துக்கோ.
என்னடி பெருசா வீரவாசனாலா பேசிட்டு இருக்க? அவன் என்னடி பெருசா கார்த்திக் கார்த்திக்னு?
நிறுத்துடா, அவரை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுமா, நீ சொல்லி தெரிஞ்சுக்கிறோம்.
இங்க பாரு, கார்த்திக் சாருக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அவர் தாலியே கட்டலனாலும் அவரு தான் என்னோட புருஷன். அப்படிதான் நான் நினைச்சு ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துட்டு இருக்கேன். நீ கட்டுற தாலி கூட கயிறு மாதிரி தான்டா, அவுத்து வச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
என்னது இது, ஷர்மி இப்படியெல்லாம் நினைச்சு பேசுறா? ஏண்டி, அவன் தான் உன்னை ஆகாது ஆகாதுன்னு சொல்றான், அப்புறம் என்னடி அவன் பின்னாடியே சுத்துறா?
நிறுத்துடா. அவருக்கு என்ன பிடிக்கலனாலும் அவர் கல்யாணமே பண்ணலன்னா அவரு தான் என்னோட புருஷன். உன்ன மாதிரி கேவலமான ஜென்மங்கள் கிடையாது கார்த்திக் சார். அவரை பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும்? என்ன தெரியும்?
எனக்கே தெரியாது இவ என்னென்னமோ பேசுறாளே. இங்க பாரு செல்லம், டைம் வேஸ்ட் பண்ணாத. நான் உன் கழுத்துல தாலி கட்ட போறேன், யார் வந்தாலும் அதை தடுக்க முடியாது. அது மட்டும் இல்ல, உன்னை மாதிரி தமிழ்நாட்டு பொண்ணுங்களுக்கெல்லாம் தாலி கட்டினா அவங்க தானே உன்னோட புருஷன்.
டேய், கோவத்தை கலப்பாதீங்கடா, தயவு செஞ்சு கயிறு அவுத்து விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
இன்னும் கொஞ்ச நேரத்தை கல்யாணம் முடிச்சிடும், ரெண்டு பேரும் சேர்ந்தே போவீங்களா? அவசரப்படாத.
டேய் ப்ளீஸ்டா, நான் உன்னை கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிறேன், இப்படியெல்லாம் பண்ணாதீங்கடா. விருப்பமே இல்லாமல் தாலி கட்டினா மட்டும் நான் உன் கூட வாழுவேன்னு நீ எப்படிடா நினைக்கிற?
ஆ, தாலியை கட்டாத அவனை புருஷன் ஏத்துக்கிறா, தாலி கட்டுற என்ன புருஷனை ஏத்துக்க மாட்டியா?
இங்க பாரு, கார்த்திக் சாரை பற்றி உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அவரை பற்றி சொல்லணும்னு நினச்சா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறது வந்து படிக்க சொல்லி தந்து எல்லாமே பண்ணுவார். உங்களை மாதிரி கிடையாதுடா. நீங்களாம் படிக்கிறதுக்காக காலேஜ் வரீங்க, ஊர் சுத்துறக்காகவும் பொறுக்கிறக்காகவும் தானே காலேஜ் வரீங்க.
அடக்கடவுளே, இவன் என்ன நம்மளை இந்த அளவுக்கு வச்சு பேசுறான்? நாம இவளை எப்படியெல்லாம் நடத்தணும், ஆனா இவ இந்த அளவுக்கு நம்மளை பெருசா இமேஜின் பண்ணி வச்சிருக்காளே.
நீங்கள் கடத்தினது மட்டும் அவருக்கு தெரிஞ்சது வந்து உங்கள் கையை கலராக உடச்சு போட்டு என்னை கூட்டிகிட்டு போவார். பார்க்குறீங்களா வேணா?
அதையும் தான் பாக்குறமே, எங்க வரப்போறான்னு. என்ன வரப்போறனாவா? என் ஷர்மிக்காக ஆல்ரெடி நான் வந்துட்டேன்டா அரலூசுங்களா.